வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்காவுக்கு பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி ஆசிம் முனீர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருக்காரு. அமெரிக்காவில் ஆசிம் முனீருக்கு அமெரிக்கன் கவர்மெண்ட் ஒரு விருந்து வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. எதுக்காக இந்த விருந்து அப்படின்னு விசாரிக்கும் போது தான் பயங்கரமான ஒரு காமெடி வெளியே வந்திருக்கு. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலை நான் தான் நிப்பாட்டினேன் நான் தான் நிப்பாட்டினேன் அப்படின்னு ட்ரம்ப் பேசிக்கிருக்காருல, நேற்று மோடி சொல்லிட்டாரு, உங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, மூன்றாவது நாடு தலையிடுறதை நாங்கள் எப்போதும் அனுமதிக்க மாட்டோம், மத்தியஸ்தம் செய்கிறத நாங்கள் எப்போதும் ஏற்றது கிடையாது, இனி ஏற்க மாட்டோம் அப்படின்னு மோடி கட் அண்ட் ரைட்டாக பேசிட்டாரு. ஆனால் இன்னும் ட்ரம்ப் அதை சொல்லிட்டு திரியிறாரு. இப்போ ஆசிம் முனீர் இருக்காருல்ல, ஆசிம் முனீர் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலை ட்ரம்ப் நிப்பாட்டியிருக்காரு, அதனால அமைதிக்கான நோபல் பரிசை ட்ரம்ப்புக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு ஆசிம் முனீர். என்ன கூவுறாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தில் காமெடி வரும்ல, வாங்கின காசுக்கு மேலே கூவுறாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது காசாடா முக்கியம் கூவுறதா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைச்சுவை வரும்ல, அது மாதிரி ஆசிம் முனீர் அமெரிக்காவில் கூவியிருக்காரு. ஸோ இதில் வந்து ரொம்ப பூரிப்பாகி தான் ஆசிம் முனீருக்கு சரி ஒரு விருந்தை கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா பண்ணிக்கிருக்காங்க. இது முதல் டாபிக். நைஸா பிரைம் மினிஸ்டர் மோடி கிட்ட கனடா வரைக்கும் வந்துட்டீங்க, அப்படியே அமெரிக்காவுக்கு வந்துட்டு போலாம்ல அப்படின்னு ட்ரம்ப் கேட்டிருக்காரு. அங்கே ஆசிம் முனீர் இருக்காருன்னு தெரிஞ்சுதான் அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மோடி வந்து இல்லை எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது, என்னால் இப்போ வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நோஸ் கட்டு கொடுத்துருக்காரு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், பிரம்மோஸ் ஏவுகணையை விட அதிசக்தி வாய்ந்த அடுத்த தலைமுறை நெக்ஸ்ட் ஜெனரேஷன் க்ரூஸ் ஏவுகணை இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய சோதனையை இந்தியா நடத்த இருப்பதாக தகவல் வெளிவந்திருக்கு. பிரம்மோஸுக்கே ஏகப்பட்ட டிமாண்டு. இப்போ பிரம்மோஸை விட அதிசக்தி வாய்ந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் க்ரூஸ் ஏவுகணை சோதனைக்கு உள்ளாக்கப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நைன்டீன் செவன்டி நைனுக்கு முன்பாக ஈரானில் மன்னராட்சி இருந்துச்சு. நைன்டீன் செவன்டி நைனில் தான் பார்த்தீங்கன்னா ஈரான் சுப்ரீம் லீடர் கமேனி இருக்கார்ல, அவர் மன்னராட்சியை கவிழ்த்து அவர் வந்து கண்ட்ரோலில் எடுத்தார். அதுக்கப்புறம் தான் ஈரானில் ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போது மன்னருடைய மகனான, அதாவது பட்டத்து இளவரசனாக இருக்கக்கூடிய முகமது ரெஷா ஷா பெலாவியுடைய மூத்த மகன் வந்து அந்த நாட்டு மக்கள்கிட்ட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. கமேனி தலைமையிலான அரசு அகற்றப்பட வேண்டும், ஈரான் மக்கள் புரட்சிக்கு தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டுடைய இளவரசர் ரெஷா பெலாவி நாட்டு மக்கள்கிட்ட பேசியிருக்காரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஈரானுடைய கடைசி மன்னர் முகமது ரெஷா ஷா பெலாவியுடைய மூத்த மகன் ரெஷா பெலாவி அவர்கள். ஸோ புரட்சிக்கு மக்கள் தயாராகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே ஈரானில் இருக்கக்கூடிய எல்லா டிவியும் ஹேக் செய்யப்பட்டிருக்கு.
ஹேக் செய்யப்பட்டு, டிவி சேனல்ஸ் எல்லாம் ஹேக் செய்யப்பட்டு ஈரான் கவர்மெண்ட்டுக்கு எதிராக மக்கள் நடத்திய போராட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா? சமீபத்தில் பெண்கள்லாம் போராட்டத்தில் குதிச்சாங்களே, அதுதான் இப்போ எல்லா டிவிலையும் ஓடிக்கிருக்கு, டிவி சேனல்ஸில் ஓடிக்கிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டு வெளிவந்திருக்கு. இது செகண்ட் டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தி ஹிந்து வெளியிட்ட ரிப்போர்ட், திமுகவுக்கு விழுந்த அடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். இந்த ஹிந்து பேப்பர் வந்து ஒரு ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டிருக்காங்க. திமுக மினிஸ்டர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்கார்ல, அவர் மதுரையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்னன்னா, தமிழ்நாடுடைய இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் வந்து not aggressive like in other southern states அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதாவது தமிழகத்தில் தொழில்துறையுடைய வளர்ச்சி இருக்குல்ல, இது மற்ற தென் மாநிலங்கள் மாதிரி ரொம்ப அக்ரஸிவாக இல்லை, ரொம்ப மந்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானால இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப அக்ரஸிவாக இருக்குது, ஆனால் அது மாதிரி தமிழகத்தில் இல்லை அப்படிங்கிறது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட். திமுகவுடைய மினிஸ்டர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. இது த ஹிந்துவில் வந்து வெளிவந்திருக்கு. இந்த நியூஸ் கார்டை பாஜக ஷேர் பண்ணி திமுகவுக்கு செக்க வைக்கிறாங்க. சொந்த மினிஸ்டரே சொல்லிட்டாரு, இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மடக்கிறாங்க திமுகவை. இது நாலாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.